எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி நாளைக்கு அப்படின்றனால வைகுண்ட ஏகாதசி பிறந்த கதையையும் சொர்க்கவாசல் பிறந்த கதையையும் பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வைகுண்ட ஏகாதசி எப்படி பிறந்தது, ஏகாதசி அப்படின்றவங்க யாரு, இந்த மாதிரி புராண கதைகளை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கதை வந்து நிறைய பேருக்கு தெரியணும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது மார்கழியில வரக்கூடிய ஒரு ஏகாதசி. அது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக, பெருமாளை வணங்குவதற்குரிய ஒரு முக்கியமான நாளாக சொல்லப்படுது அப்படின்னு தெரியும் நமக்கு. இந்துக்களுடைய மிக முக்கியமான விசேஷ பண்டிகையில ஒண்ணு வைகுண்ட ஏகாதசி. இந்த முக்கியமான நிகழ்வு பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர்ல வரக்கூடிய முப்பதாம் தேதி வரவிருக்குது. மார்கழி மாதத்துல நமக்கு மனதை குளிர்விக்கக்கூடிய விரதம் அப்படின்னு பார்த்தா வைகுண்ட ஏகாதசி விரதம். இறைவனை சரணடையவும் நல்லவர்களுக்கு வைகுண்ட பதவி கொடுப்பதற்காக வைகுண்ட கதவுகள் திறக்கும் நாளாக அது சொல்லப்படுது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்புறை பதினொன்றாம் நாள் தான் வைகுண்ட ஏகாதசி என அழைக்கப்படுது. இந்த அற்புதமான திருநாள் வந்து பாத்தீங்கன்னா கோலாகலமா எல்லா விஷ்ணு வைஷ்ணவ தலங்களையும் நடைபெறுது. இதுல பகல் பத்து ராப்பத்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருபது நாளா வந்து இந்த திருவிழா நடக்கும். பகல் பத்து முடியும் பத்தாம் நாள்ல வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது கோலாகலமா கொண்டாடப்படுது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். தேவர்களையும் முனிவர்களையும் முரண் அப்படிங்கிற அரக்கன் என்ன செஞ்சுட்டே வந்தான் அப்படின்னா துன்புறுத்திக்கிட்டே இருந்தான். அவன்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க பகவானே அப்படின்னு சொல்லி விஷ்ணு பகவான் கிட்ட போய் எல்லாரும் முறையிடுறாங்க. அனைவரையும் காக்கக்கூடிய பொருட்டு என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா விஷ்ணு பகவான் முரனோட போரிடுறாரு. போர்ல ஜெயிச்சிடுறாரு. ஜெயிக்கிறதுக்கு ஜெயிக்கிற முன்னாடி என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அந்த வெண்ணதுக்கு ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒரு குகையில போய் ஓய்வெடுக்கிறாரு பெருமாள். இதை பா அதை பார்த்து அந்த தோல்வியில இருந்த விரக்தியில இருந்த முரண் என்ன செய்யறான் பாத்தீங்கன்னா, பெருமாளை கொல்றதுக்கு ஒரு வாளை ஓங்கிட்டு வரான். அப்போ விஷ்ணுவோட உடல்ல இருந்து வெளிப்பட்ட ஒரு சக்தி தான் ஒரு பெண் வடிவில உருவெடுத்து முரனோடு போரிட்டு வெல்றாங்க. அந்த முரணை வென்ற அந்த திருமாலினுடைய சக்தியால உருவான அந்த பெண்ணுக்கு பேர் தான் ஏகாதசி அப்படின்னு சொல்லி பெருமாள் வந்து பெயர் சூட்டுறாரு. அதனோட அன்றைய திதிக்கு பேரும் ஏகாதசி அப்படின்னு பேர் வந்துச்சு. இது இப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த நாள்ல தன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாக பெருமாள் வரமளிக்கிறார். இதனாலதான் இந்த தினத்தை வைகுண்ட ஏகாதசி அப்படின்ற பெயரால சிறப்பா சொல்லி அழைக்கிறோம். அப்புறம் சொர்க்கவாசல் உருவான கதை அப்படி பார்க்கலாம். படைப்பு கடவுளா இருக்கக்கூடிய பிரம்மாவினுடைய படைப்பு காலம் முடிஞ்சு ஊழிக்காலம் தொடங்குனதுமே எல்லா உயிர்களும் இறைவன்கிட்ட போய் அடங்கிரும். அப்படி ஊழிக்காலம் தொடங்கினதுமே மகாவிஷ்ணுவினுடைய தொப்புள் கொடியிலிருந்து தாமரையில் பிரம்மன் அடங்கிறார். பிரம்மனினுடைய அடுத்த பகல் தொடங்கும் போது தாமரை இலை தண்ணீரை பிரம்மன் மேல் தெளிக்க அதில் சில துளிகள் பிரம்மனோட காதுக்குள்ள போகுது.
விழித்த பிரம்மன் முதல் வேலையா என்ன செய்யறாரு அப்படின்னா பிராண வாயுவை தூண்டுறாரு, அதாவது ஆக்சிஜனை. அப்போது அவரோட ரெண்டு காதுல இருந்தும் காது அசுத்தத்துடன் அந்த தண்ணீர் வெளியில வர ஒண்ணு மிது மிருதுவாகவும் இருக்கு, மற்றொன்று கடினமானதா இருக்கு. இந்த மாதிரி அதுல வந்து மிருதுவா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நல்லவர்களாகவும், அது கடினமா இருக்கிறது அரக்கர்களாகவும் உருவெடுக்கிறாங்க. அவங்க பேரு தான் பாத்தீங்கன்னா மது கைடபர் அப்படின்னு சொல்லுவாங்க. மது அப்படின்றது மென்மையானதுல இருந்து வந்தவங்க, கைடபர் அப்படிங்கிறது வந்து கடினமான அந்த காது அசுத்தத்துல இருந்து வந்தவங்க. அப்போது பிரம்மன்ட்ட ஒரு ஒளி வடிவுல இருந்த வேதங்களை அந்த ரெட்டையர்கள் திருடி செல்றாங்க, அந்த ரெண்டு பேரு. அப்போது ஹயக்ரீவராக அவதரித்த பெருமாள் வேதங்களை திரும்ப கொண்டுட்டு வர்றாரு. ஹயக்ரீவர் யாருன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் ஹயக்ரீவர் வந்து கல்விக்கு சிறந்த ஒரு கடவுள். அவர்கிட்ட நம்ம வந்து படிக்காத குழந்தைகள் கூட போய் வேண்டும் பொழுது அந்த குழந்தைகள் படிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, அது வேணுன்றவங்க சொல்லுங்க, நான் கமெண்ட்ல வந்து அதை நான் இங்க கேட்டீங்கன்னா நான் கமெண்ட்ல போடுறேன். பின்னர் வந்து உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்களை துன்புறுத்த துவங்குறாங்க. யார் அந்த ரெண்டு பேர், மது கைடபர் அப்படிங்கிறவங்க. தேவர்கள் முனிவர்கள் என அனைத்து உயிர்களையும் விஷ்ணு எல்லாமே என்ன பண்றாங்க, துன்புறுத்துறாங்க. அப்ப விஷ்ணுகிட்ட போய் முறையிடுறாங்க இவங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் அடக்கி எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மது கைடபருடன் போரிட்ட பெருமாள் வந்து அவர்களை அழிக்க முற்படுறாரு. அப்பொழுது அந்த சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னா விஷ்ணு பகவான்கிட்ட சரணடைகிறாங்க. உங்களோட சக்தியால உருவான எங்களுக்கு நீங்க தான் கருணை காட்டணும், நாங்க உங்க அருகிலே இருக்கும் வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் விஷ்ணு பகவான் கிட்ட கேக்குறாங்க. அவ்வாறே அவர்களுக்கு பெருமாள் என்ன பண்றாரு, அப்படியே ஆகட்டும், உங்களுக்கு நான் வந்து அந்த வரத்தை தரேன் அப்படின்னு சொல்றாரு. மே எங்களை போல பலரும் இந்த பாக்கியத்தை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான்கிட்ட அவங்க கேக்குறாங்க. அதனால வைகுண்ட ஏகாதசி நாள்ல திருவரங்கத்துல இருக்கக்கூடிய வடக்கு வடக்கு பக்கம் சொல்லுவோம் இல்லையா, வடக்கு வாசல் வழியாக அர்ச்சாவதாரத்துல நாங்க வெளியில வரும்போது தரிசிப்பவர்களுக்கும் அவர்கள் செய்த பாவத்தை எண்ணி வருந்தி அதை திருத்தி கொள்றவர்களுக்கும் முக்தி அளிக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லி அந்த அசுர சகோதரர்கள் ரெண்டு பேரும் கேட்டுக்கிறாங்க. இதன் காரணமா தான் வைகுண்ட வாசல் அப்படிங்கிறது நமக்கு திறக்குது. அதோட மது கைடபர் ரெண்டு பேரை அடக்கியதால இவரோட பேர் வந்து மதுசூதன் அப்படின்னு சொல்லி பெருமாளுக்கு ஒரு பேர் வருது. அதாவது இந்த இதனாலதான் நம்ம என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, வைகுண்ட வாசல் திறக்கும் போது நம்ம பின்னாடி வருவோம் இல்லையா, வைகுண்ட வாசல் வழியா வந்துட்டா நம்ம சொர்க்கத்துக்கு போயிடுவோம். அப்படி கிடையாது. நம்ம வந்து நம்ம செய்த பாவத்தையே எல்லாத்தையும் வருந்தி பெருமாள் கிட்ட நம்ம கேட்கணும். நான் செஞ்ச பாவத்தை எல்லாம் மன்னிச்சு எனக்கு அருளுங்க, எனக்கு நல்ல புத்தியை கொடுங்க, நான் இனிமேல் நல்லவனாவே இருக்கணும், பாவங்கள் அதிகமா செய்யாதவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு, இதோட எனக்கு இந்த பாவம் எல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு ம உற்சவரை வந்து தூக்கிட்டு வருவாங்க பாத்தீங்களா, சொர்க்கவாசலுக்கு கூட்டிட்டு போவாங்க. அப்ப சுத்தி வரும்போது சொர்க்கவாசல் அப்படியே நம்மளும் பின்னாடியே சாமி பின்னாடியே போய் சொர்க்கவாசல் வரையா இதை மனசார நம்ம செஞ்ச பாவங்களுக்கு நம்ம வருந்தி பெருமாள் கிட்ட கேட்டு நம்ம அந்த சொர்க்கவாசல் வழியாக வரும்பொழுது நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும், நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. நம்ம சும்மா நுழைஞ்சு இப்படி வந்துட்டோம் அப்படின்றதுக்காகலாம் இல்லை, இதுதான் உண்மையான ஒரு விஷயம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை வந்து நிறைய பேர் தெரிஞ்சான்னு தெரியல, தெரிஞ்சிருக்கு அப்படின்னா சந்தோஷம், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, தெரிஞ்சுக்கிட்டோம். இதுதான் சொர்க்கவாசலுக்கும் இந்த ekadesi பிறந்ததுக்கும் உண்டான ஒரு கதை. அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இறந்துட்டோம் அப்படின்னா டைரக்டா சொர்க்கவாசல் போயிடலாம். அதுக்கு காரணம் வந்து இதுதான். அந்த அசுரர் சகோதரர்கள் வந்து வேண்டிக்கிறாங்க, யார் வந்து இந்த இதுல செஞ்ச புண்ணிய பாவ புண்ணியங்கள்லாம் விட்டு அவங்க அன்னைக்கு இறந்தாங்கனாலும் அவங்களுக்கு நீங்க வைகுண்ட பதவி கொடுக்கணும், அவங்க உங்களுடைய பாதத்துல சரணடைகிறதுக்கு நீங்க வழி கொடுக்கணும் அப்படின்னு அந்த சகோதரர்கள் வேண்டுனனாலதான் நமக்கு அது கிடைக்குது. அதனாலதான் சொல்லுவாங்க மார்கழியில் இறந்தாலே புண்ணியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு காரணமும் இதுதான். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த கதையில வந்து வைகுண்ட ஏகாதசியில இன்னொன்று வந்து சொல்லணும்னு நினைச்சேன். வைகுண்ட ஏகாதசி நாளைக்கு, அப்போ நம்ம இன்னைக்கு தசமியிலேயே நம்ம விரதத்தை தொடங்கிடணும். இன்னைக்கு ஆறு மணிக்கு மேல நம்ம எதுவும் சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு நம்ம விரதத்தை தொடங்கி நாளைக்கு காலையில ekadesi மூணு ஐம்பத்தி ஒன்றுக்கு ஆரம்பிக்குது. அந்த முப்பதாம் தேதி ஃபுல்லா நம்ம விரதமா இருந்து முப்பதாம் தேதி கண் விழிச்சு முப்பத்தி ஒன்றாம் தேதி துவாதசி அன்னைக்கு பாரணை முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இலையில நம்ம வந்து என்னென்ன ச சமைச்சு கடவுளுக்கு வைக்கணும்னு நினைக்கிறோமோ வச்சுட்டு நம்மளுடைய விரதத்தை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம். இதுதான் வைகுண்ட ஏகாதசியினுடைய விரதத்தினுடைய கதை எல்லாமே நம்ம சொல்லியாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.